இந்த கோயில் வேற எங்கும் இல்லைங்க, சென்னையில் தான் இருக்குது. சென்னை சென்னீர்குப்பத்தில் தான் அந்த கோவில் இருக்குது. சென்னீர்குப்பத்தில் பாரத் பெட்ரோல் பங்க் எதிரில் தான் கோவில் இருக்குது. ஆனால் அந்த கோவிலோட நிலைமையை பாருங்கள். யாரோ ஒருத்தர் பொட்டு வச்சு பூசை மட்டும் செய்கிறாங்க. ஆனால் கோவில் இந்துக்கள் வந்து வணங்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கோவில் இருக்கிற நிலைமையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சுற்றி சாக்கடை, வெறும் குப்பைங்க மட்டும்தான் கோயிலை சுற்றி இருக்குது. உள்ளே வந்து மூலவராக விநாயகர் இருக்கார். ஆனால் கோயிலை சுற்றி சாக்கடை இருக்குது. இது எங்கேயோ கிராமத்தில் ஆளுங்க இல்லாத இடத்துல இல்லை இந்துக்கள் இல்லாத இடத்துல நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணலாம். சென்னையிலோட மையப்பகுதி ஆவடிக்கு பக்கத்தில் தான் இருக்குது அந்த கோவில். அதுவும் மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. சுற்றி பாருங்கள், ஒரு காலத்தில் அந்த கோவில் எப்படி இருந்திருக்குன்னா, அரச மரம் இருக்குது, பக்கத்தில் ஆளுங்க குடிக்கிறதுக்கு டேங்க்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ அந்த கோவிலில் உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க. சரினா சுற்றி வந்து நிறைய சின்ன சின்ன கம்பெனிங்க, இந்த வண்டி ரெடி பண்ணுற இடங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து ஹிந்திக்காரனுங்க நிறைய பேர் அங்கே உட்காந்து தண்ணி அடிக்க தான் பயன்படுத்துகிறாங்க அந்த கோவிலை. இப்போது கோவிலோட தெப்ப குளத்தில் தண்ணி இருக்குது. ஆனால் அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக வெறும் குப்பைங்க. அந்த நம்ம அது கிட்டேயே போக முடியாது. அந்த தெப்பக்குளம் கிட்டேயே போக முடியாது. உயிரே கூட போயிடும். ஏன்னா எங்கே தண்ணி இருக்குது, எங்கே குப்பை இருக்குன்னு தெரியல. அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் நல்லா அழகாக மக்கள்லாம் வந்து கும்பிட்டுட்டு ரொம்ப வழிபாடெல்லாம் நடத்தி நல்லா இருந்திருக்கும் அந்த கோவில். பார்க்க பார்க்க அப்படி தான் தெரியுது. நிறைய இடம் இருக்குது அந்த கோயிலுக்கு. இது வந்து கவர்மெண்ட் கண்ணுக்கு தெரியுதா, அறநிலை கண்ணுக்கெல்லாம் தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. சுற்றி இந்த ஆளுங்கலாம் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க, குளிக்கிறாங்க. அங்கேயே கோயிலுக்கு பக்கத்துலேயே செட்டுலாம் போட்டு குளிக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துகிட்ருக்கு. கோயிலை சுற்றி குப்பை, உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க. நைட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரியல. பகலில் இதெல்லாம் நடக்குது. நைட்டில் நம்ம போய் பார்த்தா தான் தெரியும் அங்கே என்ன நிலமை நடந்துட்டுருக்குன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்துக்கள் வந்து அங்கே நிறைய பேர் வந்து அந்த கோயிலை தாண்டி தான் போகிறாங்க. இதுதான் நுழைவாயில், அந்த கேட்டோட நுழைவாயில், கோயிலோட நுழைவாயில் அதுதான். இது வந்து தெப்பக்குளத்துக்கு போகிற வழி. அங்கே ஃபுல்லாக வெறும் குப்பை தான். அதுக்கிட்டே நம்ம போக முடியாது. அந்த மாதிரி குப்பைங்க, நாத்தம், அந்த அளவுக்கு குப்பையை கொட்டுறாங்க அங்கே. அந்த கோயிலை தாண்டி நிறைய பேர் போகிறாங்க, நிறைய வாகனங்கள் போகுது. அவ்வளோ இந்துக்கள் அதை தாண்டி போகிறாங்க வராங்க. ஆனால் யாருமே திரும்பி கூட பார்க்க மாட்றாங்க அந்த கோயில். ஏன்னா அது வெறும் குப்பையாக நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே கோயில் இருக்கா இல்லையான்றதே அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியல. அந்த நிலைமையில தான் அந்த கோவில் இருக்குது. இதை தயவு செஞ்சு வந்து மக்கள் வந்து அறநிலைத்துறைக்கு யாராவது ரிப்போர்ட் பண்ணுங்க.